Hi friends, good evening. இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ் என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி ஈவினிங் வந்து thayir vada செய்ய போகிறோம். அதுக்கு மாவு வந்து உளுந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு, இந்த பாருங்கள், கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஊற்றி vada பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி காய வச்சிடலாம். vada போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நான் எண்ணெய் காயறதுக்குள்ளே நல்லா வந்து இங்கே என்ன வச்சுருக்கோன்னா தண்ணி வச்சுருக்கோம். வடையை சுட்டு தண்ணியில் போட்டு நல்லா ஊற கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் தான் தயிரில் போடணும். அதனால் வந்து இந்த தண்ணியும் சுடு தண்ணியும் காய வச்சிடலாம். இப்போ மாவை நல்லா பாருங்க, நல்லா சாஃப்டாக உளுந்து, இதில் என்னென்ன போட்டுக்கணும், உளுந்து, கொஞ்சோண்டு பச்சரிசி, வெங்காயம், பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மாவு அரைச்சி கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம நார்மலாக உப்பு vada, நம்ம உளுந்த vada செய்வோம்ல, medu vadai, அந்த vada தான் இப்போ செய்ய போகிறோம். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தயிரை பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் 1/2 லிட்ரு thayir எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ நான் 1/2 லிட்ரு thayir எடுத்திருக்கேன். இந்த தயிரை இதில் போட்டு நல்லா வந்து மிக்சியில், நான் வந்து ஜூஸர் ஜார் தான் எடுத்திருக்கேன். அதில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு thayir கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இந்த தயிரில் நம்ம ஒரு 2 ஸ்பூனு சர்க்கரை போட்டுடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுடலாம். தயிருக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்சியில் இப்போ அதை நல்லா தயிரை நம்ம நல்லா வந்து மிக்சியில் போட்டு இது பண்ணிட்டோம். அது வந்து இந்த வடை வந்து நல்லா தயிரில் ஊறுற அளவுக்கு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், அகலமான ஒரு பாத்திரமாக எடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வடை போட போகிறோம். வடைக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை செஞ்சிடலாம். தயிருக்கு நம்ம தயிர் அடித்து வச்சுருக்கோம், அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் அதுக்கு நிறைய சேர்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வடையை சுட்டுடலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம வடை தட்டி போட்டுடலாம். தண்ணியில் தொட்டு தொட்டு இதை பாருங்கள், எடுத்து லைட்டாக ஓட்டை போட்டு இது போட்டுடலாம். இப்போ இந்த தயிரில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சர்க்கரை ஆல்ரெடி போட்டாச்சு, சர்க்கரை போட்டோம். அப்புறம் வந்து உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
வடையை நல்லா பிரட்டி போட்டுடலாம். நல்லா வேகட்டும். என்ன பண்ணோம்னா தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இந்த தண்ணியை போட்டு நல்லா வந்து இந்த வடையை தண்ணியை ஊற்றின உடனே இந்த வடை நல்லா ஊறிடும். இந்த தயிரை அதை இதில் என்ன போட்டிருக்கோன்னா மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா நம்ம வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் அந்த தயிரை. நிறைய பேர் வந்து பச்சை தண்ணியில் போடுவாங்க. அது வந்து பச்சை தண்ணியில் போட்டால் அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட் ஆகாது. அதனால தான் நம்ம சுடு தண்ணியில் போடுறது. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா இந்த வடையை அப்படியே எடுத்து இந்த பாருங்கள், இந்த கரண்டி இப்படி திருப்பிட்டு கொஞ்சம் நம்ம லைட்டாக இது பண்ணிவிட்டு லைட்டாக அதை அந்த தண்ணியை வந்து நல்லா இது பண்ணிவிட்டு இந்த வடையை வந்து இந்த தயிரில் போட்டுடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். ரொம்ப நம்ம ப்ரெஸ் பண்ண வேண்டாம், சும்மா லைட்டாக. நம்ம ரொம்ப ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா அந்த வடை வந்து உடஞ்சி நொறுங்கி போயிடும். தயிரில் போட்டதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். அப்புறம் தயிரோடு சேர்ந்து கலந்து தான் நம்ம சாப்பிடணும். இதிலே பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த வடை நல்லா அப்படியே ஊறிடுச்சு. நம்ம அதனால் தண்ணி சுடு தண்ணியை போடுறதுனால சீக்கிரமாக உடனே எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பாருங்கள், இந்த தயிர் உள்ளே வந்து நல்லா நம்ம வந்து போகாத வடையை எல்லாத்தையும் உள்ளே தள்ளி விட்டுறலாம். அப்போ தான் வந்து ஊறும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம vada வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பவுலில் 2 vadai எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் எடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா எல்லாமே பிஞ்சு போயிடும். இதுக்கு வந்து மேலே போடுறதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம். இதில் வெங்காயம், கொத்தமல்லி, கார புந்தி. இதுக்கு மெயினே வந்து இந்த கார பூந்தி தான். பாருங்கள், நம்மளோட thayir vada ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.